ராவணனை வீழ்த்திய வானரன் யார் என்று தெரியுமா? ராமாயண போருக்கு முன் ராமரின் பக்தனும் வாலியின் மகனுமான அங்கதன் ராமபிரானின் தூதராக இலங்கைக்கு சென்றார். ராவணன் சபையில் சீதையை விடுவிக்க வேண்டும், இல்லையேல் ராமரின் சினத்திற்கு ஆளாவாய் என்று எச்சரித்தார். இதை கேட்ட ராவணன், உன் ராமனும் வானர படையும் என்னுடைய வலிமையையும் அசுர படையையும் எப்படி வெல்ல முடியும் என்று சிரித்தான். அதற்கும் அங்கதன், வானரப்படை வீரர்களில் நானும் ஒருவன், என்னை வென்று காட்டுங்கள் என்று வீரத்துடன் பேசினார். பின்னர் தனது ஒரு காலை கீழே வைத்து, இந்த காலை நகர்த்துங்கள், அப்போதுதான் உங்கள் சக்தியை ஏற்கிறேன் என்றார். ராவணன் மகனான இந்திரஜித் கோபத்துடன் அங்கதன் காலை காட்ட முயன்றார். ஆனால் பல முயற்சிகளிலும் தோல்வி அடைந்தார். சபையிலிருந்த அனைவரும் முயன்றும் அசைக்க முடியவில்லை. இறுதியில் ராவணனே முன்வந்து அங்கதன் காலை பிடித்து நகர்த்த முயன்றான். ஆனாலும் முடியவில்லை. இவன் ஒரு தூதனாக இருந்தாலும் அவன் பின்னால் தர்மத்தின் சக்தியும் ராமபிரானின் நீதியும் நிற்கின்றன என்று தான் தோல்வியை உணர்ந்தான் ராவணன்.